وكلام.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் சிறப்பு தீனொலி நிகழ்ச்சி நேயர்களே, உங்களை சந்திப்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது சிறப்பு கேள்விக்குரிய நேரை தெரிவு செய்வதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய சுன்னத்துல் வல் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவரும் ஹைருல் பரியா மகளிர் அரபுக் கல்லூரியின் முதல்வருமான மெளலானா மெளலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபிஸ் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஆலிம் ஹஸ்ரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அதாவது வழமைய ஞாயிற்றுக்கிழமைகள் தோறும் நம்ம சிறப்பு கேள்விக்குரிய நேரத்தை தெரிவு செய்வது வழக்கம். அது அந்த வகையில் சென்ற வாரத்தின் சிறப்பு கேள்விக்குரிய நேர்களாக நீங்கள் யாரை தெரிவு செய்றீங்க?
காயல்பட்டினத்தை சார்ந்த சுல்தான் அப்துல் காதிர் அவர்களை சிறந்த நேயராக நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஏன்னா அவங்க மேராஜ் சம்பந்தமாக ஒரு கேள்வி வச்சுருந்தாங்க. மேராஜுடைய நாளும் நெ நெருங்கிக்கிட்டு இருக்கு, அதனாலே சிறந்த கேள்வியாக அதை வைத்துக் கொள்ளலாம். அவங்க கேட்டது, மேராஜ் அன்னைக்கு நம்ம நோன்பு வைக்கிறோமே, அப்படி வைக்கலாமா? அப்படி நோன்பு வைக்கிறது பிதாத்துன்னு சில பேர் சொல்கிறாங்களே, அது சரியா அப்படின்னு கேள்வி வச்சாங்க. அதுவே நம்ம சிறந்த கேள்வியாக அமைத்துக் கொள்ளலாம்.
ஹைர் ஹஸ்ரத். நேயர்களே, அந்த நேயர் நம்மிடம் கேட்ட கேள்வியையும் அதற்கு ஹஜரத் அவர்கள் எவ்வாறு விளக்கம் அளித்தார்கள் என்பதையும் இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
نون نون قلم من وحي القرآن، نون نون يكتب لي شعرا موزون.
வலைக்கும் சலாம்.
ஹலோ சார், யார் எங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். உங்க பேர் எங்கேருந்து பேசுறீங்க ஜி?
காயல்பட்டினத்துலேருந்து சுல்தான் அப்துல் காதர் பேசுகிறோம்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஜரத் இருக்காங்க, விளக்கம் தருவார்.
ஹஜ்ரத் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
இது மேராஜ் இரவுல வந்து நம்ம வணங்க வணக்கம் செய்கிறோமே, அந்த இதை வந்து நம்ம கடமையாக செய்ய செய்யணுமா, அல்லது சிலவங்க வந்து அந்த அன்னைக்கு நோன்பு பிடிக்கிறத வந்து பிதஅத்துன்னு சொல்கிறாங்களே, அதுக்குரிய விளக்கங்களை கொஞ்சம் சொல்லுங்க.
சரி ஜி, நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜரத் அவர்கள்.
மேராஜ் அன்னைக்கு நோன்பு வைப்பது சம்பந்தமாக நீங்கள் கேள்வி வச்சிருக்கிறீங்க. அந்த மேராஜனுடைய அந்த நோன்புங்கிறது ஒரு சுன்னத்தான காரியமா, அல்லது சில பேர் சொல்கிறாங்களே பிதாத்து அந்த அன்னைக்கு நோன்பு வைக்கிறதுண்டு, அது சரியான கருத்தா என்று நீங்கள் கேள்வி வச்சிருக்கிறீங்க. இப்போ மேராஜ் அன்னைக்கு நோன்பு வைங்க என்று நேரடியான எந்த ஹதீஸும் இல்லைங்க. அதே நேரத்தில் இன்னைக்கு வந்து மேராஜ் அன்னைக்கெல்லாம் நோன்பு வைக்கிறாங்களே எதனால் அப்படின்னு கேட்டால், சுக்குரியத்தான நோம்புங்கிற அடிப்படையில் தான் அவங்க வந்து நோன்பு வைக்கிறாங்க. சுக்குர்னு சொன்னால் நன்றி செலுத்துவது. இறைவன் அந்த மேராஜுடைய இரவுல ஐம்பது நேர தொழுகைகளை தான் கடமையாக்கணும். ஆனால் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைச்சி கேட்க கேட்க கடைசியில் அல்லாஹு தாலா அஞ்சு நேர தொழுகையாக அதை ஆக்கிட்டான். இப்போ ஐம்பதை ஐந்தாக குறைத்தான் அல்லவா, அதற்கு நன்றி செலுத்தி தான் அந்த அன்னைக்கு சுக்ரியத்தான நோன்பு வைக்கிறோம். அப்போ அல்லாஹு தாலா ஒரு கால் அதை குறைக்கலைன்னு வச்சுக்கிறோங்க, ஐம்பது ஐம்பது தான். அப்படின்னா பண்ணிக்க நமக்கு எவ்வளோ சிரமமாகும். ஐந்து நேர தொழுகைக்கே என்ன சிரமப்படுறாங்க இன்னைக்கு. இப்போ ஐம்பது நேர தொழுகை இருந்தால் என்ன ஆகும்? இப்போ அல்லாஹு தாலா எவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சிருக்கிறான். சரி, குறைச்சது மட்டுமா, தொழுகையை தான் குறைச்சானே தவிர நன்மைன்னு பார்க்கும் பொழுது ஐம்பது நேரம் நன்மையும் தந்துடுறான். இதுக்கு நம்ம நன்றி செலுத்தணுமா இல்லையா? மஞ்சா பில் ஹசனத்து பலஹு அஷுர் அம்சாலிஹா, ஒரு ஆள் ஒரு நல்ல ஒரு நல்லது செஞ்சா அது போல பத்து மடங்கு நன்மையை நான் தருவேன் என்று அல்லாஹ் சொல்றான். இதை நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அந்த மேராஜ் இரவுல அல்லாஹ் தாலா சொன்னான், அஞ்சோட போதும், அஞ்சு வரைக்கும் நான் குறைச்சிட்டேன், ஆனா ஒன்றுக்கு பத்துங்கிற அடிப்படையில நன்மையை தருவேன் என்று அப்போதே சொல்லிட்டான். அப்ப அஞ்சு வக்து நாம் தொழுதாலும் ஐம்பது வக்து தொழுதா கிடைக்கிற நன்மை கிடைக்குது. இப்ப இதுக்கு அல்லாஹ் தாலா நன்றி செலுத்தணுமா இல்லையா? அதனாலதான் சுக்ரியத்தான் நோன்பு வைக்கிறோம். சரி, நன்றிக்காக நோன்பு வைப்பதுங்கிறது மார்க்கத்துல இருக்குதா அப்படின்னா இருக்குது. இப்ப நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா ஹிஜ்ரத்து போனாங்க. அங்கிருந்த யகூதிகளை எல்லாம் பார்க்கறாங்க. முஹர்ரம் மாதம் பத்தாவது அன்னைக்கு ஆஷூரா அன்னைக்கு நோன்பு வைக்கிறாங்க. நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யகூதியிட்ட கேட்டாங்க, முஹர்ரம் பத்து அன்னைக்கு ஆஷூரா அன்னைக்கு நோன்பு வைக்கிறீங்களே என்ன விஷயம்? அந்த யகூதியெல்லாம் சொன்னாங்க, அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களை சார்ந்தவர்களையும் இந்த பத்தாவது நாள்ல தான் பாதுகாத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிரியாக இருந்த அந்த ஃபிரௌனையும் அவனை சார்ந்தவர்களையும் இந்த பத்தாவது அன்னைக்கு தான் அழிச்சான். இந்த ஒரு காரியத்துக்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுங்கிற அடிப்படையில இந்த முஹர்ரம் மாதம் பத்தாவது அன்னைக்கு ஆஷூரா அன்னைக்கு நோன்பு வைத்தார்கள். அதை பின்பற்றி தான் நாங்களும் நோன்பு வைக்கிறோம் என்று அந்த யகூதிகள் சொன்னாங்க. இப்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நஹ்னு அஹக்கு வ அவுலா பி மூசா அலைஹிஸ்ஸலாம் மின்கும், உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்துல மிகவும் தகுதியும் அருகதையும் உள்ளவர்கள் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அந்த அன்னைக்கு நோன்பு வச்சாங்க. சஹாபா பெருமக்களையும் கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்களும் நோன்பு வைங்க இந்த முஹர்ரம் மாதம் பத்து அன்னைக்கு ஆஷூரா அன்னைக்குன்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸு புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோன்பு வைக்கிறாங்க சுக்குருங்கிற அடிப்படையில நன்றிக்காக. சரி, அந்த நன்றிக்கு நோன்பு வைக்கிறதா இருந்தா எந்த நாளும் நோன்பு வைக்கலாம் தான். ஆனா எந்த அன்னைக்கு இந்த காரியம் நடந்துச்சோ அந்த அன்னைக்கு தான் வைக்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்ப இல்லையா வழங்குது, எந்த நாளும் நன்றி செலுத்தி நோன்பு வைக்கலாம்ன்றால் கூட அந்த சம்பந்தப்பட்ட காரணம் எந்த நாள்ல நடந்துச்சோ அதே அன்னைக்கு வைப்பது சிறந்ததுங்கிறத இந்த அது மூலம் புரிஞ்சு கொள்றோம். அதனாலதான் அல்லாஹு தாலா ஐம்பது அஞ்சாக குறைச்சான்ல அதுக்கு நன்றி செலுத்துறோம். அதுக்கு நன்றி செலுத்தி நோன்பு வைக்கிறோங்கிறது எந்த நாளிலும் வைக்கலாம் தான். ஆனாலும் இந்த காரியம் என்றைக்கு நடந்ததோ அதே அன்னைக்கு நம்ம நன்றி செலுத்துறோம். என் மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படித்தானே செஞ்சாங்க.
நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஏற்றுக்கொண்டு தான் நானும் நோன்பு வைப்பேன்னாலும் சொன்னாங்க அல்லவா? அதன் அடிப்படையில தான் நம்ம வந்து அந்த மாதிரி நோன்பு வைக்கிறோம். அடுத்து இன்னொரு விஷயமும் இருக்குதுங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோழருக்கு சொன்னாங்க, நீங்க புனிதமான மாதங்கள்ல நோன்பு வைங்கன்னாங்க. அந்த தோழர் வந்து யார சொல்லல, எனக்கு நல்ல உடல் வலிமை இருக்குது, அதிகமாக நோன்பு வைக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்போ புனிதமான மாதங்கள்ல நீங்க நோன்பு வைங்க அப்படின்ட்டாங்க. புனிதமான மாதங்கள்னு சொன்னா துல் காதா, துல் ஹஜ்ஜு, முஹர்ரம், ரஜபு. அந்த மேராஜ் நிகழ்ச்சி நடந்துச்சுல ரஜபு மாதம், அதுவும் புனிதமான நான்கு மாதங்கள்ல ஒரு மாதம். அதன் அடிப்படையில நம்ம மேராஜ் அன்னைக்கு நோன்பு வச்சோன்னு வைங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புனிதமான மாதங்கள் நோன்பு வைங்கன்னாங்கல்ல, அந்த ஒரு சுன்னத்தான காரியம் கிடைச்சிடும். இப்போ அந்த அன்னைக்கு வைப்பது அந்த சுன்னத்து நேரடியாக இல்லாவிட்டாலும் கூட அந்த மாதத்தில் வைப்பது சுன்னத்துங்கிற அடிப்படையில மேராஜ் அன்னைக்கு நோன்பு வச்சா அந்த சுன்னத்தான நோம்புங்கிற பேரும் அதற்கு கிட்டுகிறது. அப்ப அதே போல சுக்ரியத்தான் நோம்புங்கிற அடிப்படையில அதை நம்ம வைக்கிறோம். சரி, இதை வந்து நன்மை அதிகம் பெறணும், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ள நல்ல சிந்தனை உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் நோன்பு வைக்கிறாங்க. சரி, சில பேருக்கு அப்படி நோன்பு வைக்க பிரியம் இல்லையா, வைக்காம இருக்கட்டும், அது நன்மை வேண்டாம், அவங்க இழந்து விட்டு போகட்டும். ஆனா மார்க்கத்திலே இல்லாத ஒரு நச்சுக்கருத்தை எப்படி புகுத்தலாம்? இது பிதஅத்து என்று எப்படி சொல்லலாம்? ஒரு காரியம் கூடாது என்றா அல்லாஹ் சொல்லணும், நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லணும், இது கூடாது, இந்த அன்னைக்கு நீங்க நோன்பு வைக்காதீங்க அப்படி யாரு சொல்லணும்? அல்லாஹ்வுல சொல்லணும், அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சொல்லணும். சம்பந்தம் இல்லாம இன்னைக்கு சில பேர் அந்த அன்னைக்கு பிதஅத், இந்த அன்னைக்கு கூடாதுன்றா, ஏன்னா அல்லாஹு தஆலா இவங்களை அதிகாரம் கொடுத்திருக்கிறானா, இதுதான் மிகப்பெரிய குற்றம். ஏன்னா அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை தன் கையில் எடுக்கக்கூடாது, இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அதிகாரத்தை தன் கையில் எடுக்கக்கூடாது. மிகப்பெரிய பாவத்தை செய்கிறார்கள். நோன்பு வைக்கல, நன்மை இழந்துடுறாங்க. நோன்பு வைக்கிற பிதாத்துன்னு சொல்லி மிகப்பெரிய பாவத்தையும் சம்பாதிக்கிறாங்க. ஏன்னு சொன்னா நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருஷத்துல எந்தெந்த நாள்லாம் நோன்பு வைக்க கூடாதுங்கிறத தெளிவுபடுத்திட்டாங்க. ரெண்டு பெருநாட்கள், நோன்பு பெருநாள் அன்னைக்கு நீங்க நோன்பு வைக்காதீங்க, அதே போல ஹஜ்ஜு பெருநாள் அன்னைக்கு நோன்பு வைக்காதீங்க. ஹஜ்ஜு பெருநாளைக்கு அடுத்து மூன்று நாட்கள் தக்பீருடைய நாள்னு சொல்லுவோம்ல, ஐயாமு தஷ்ரீக்கு, அந்த நாள்லையும் நோன்பு வைக்காதீங்க. அதே போல ஷக்குடைய நாள், ஷாபான் மாதத்துடைய கடைசி, அந்த நாள்லையும் நீங்க நோன்பு வைக்காதீங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்க நோன்பு வைக்காதீங்க, முன்னாலே பின்னாலே சேர்த்துக்கிட்டா பிரச்சனை இல்லை, வெள்ளிக்கிழமை மட்டும் வைக்காதீங்க. அப்ப எந்த நாள்ல வைக்க கூடாதுங்கிறத நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக்கிட்டாங்கல்ல.
ஸல்லல்லாஹு அலைஹி
அப்ப அதுல மேராஜ் அன்னைக்கு நோன்பு வைக்காதுன்னு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா? இல்லை இல்ல. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு சில பேரு மேராஜ் அன்னைக்கு நோன்பு வைக்காதீங்கண்டா நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத ஒரு சட்டத்தை இவர் புகுத்துகிறார்கள். நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைக்க கூடாத நாட்களை சொன்னாங்கல்ல, அதுல இவர்களும் ஒரு நாளை சேர்க்கிறாங்க. நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, அதோட மேராஜ் அன்னைக்கு சேர்த்துக்கிறங்க, அந்த அன்னைக்கு வைக்க கூடாதுங்கிறாங்க. என்னமோ நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாம விட்டுட்டு போன மாதிரியும், அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறந்துட்டு போயிட்டாங்களா?
கூடாதுன்னு சொன்னா அவங்க மேராஜ் அன்னைக்கு சேர்த்துருப்பாங்கல்ல, வைக்காதீங்கன்னு. எது வைக்கக்கூடாதுன்னு சொன்னதுக்கு பிறகு அதில் இன்னொரு நாளையும் சேர்ப்பது அப்படிங்கிற அதிகாரம் இவங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சு? என்னமோ நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாளை சொல்றதை விட்டுட்டு போன மாதிரியும் அதைத்தான் இவங்க சொல்லி நிவர்த்தி பண்ற மாதிரியில இருக்குது. மார்க்கம் தான் முழுமைப்படுத்திட்டேன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி அவங்களுக்கு அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்கள் மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி தந்து விட்டேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த கூட்டம் என்ன சொல்லுது? இல்ல இல்ல முழுமையான படுத்தலை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாம ஒன்று விட்டு விட்டு போயிட்டாங்க, நாங்க சொல்றோம் மேராஜனுக்கு ரொம்ப வைக்காதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. அப்ப அந்த வசனத்தையும் மறுக்கிற மாதிரி ஆகுது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை முழுமைப்படுத்தாம ஏதோ குறைய வச்சுட்டு போயிட்டாங்க அப்படி மாதிரி ஆகுது. ஏன்னா மறந்துட்டு சொல்லாம போயிட்ட மாதிரியும் இவங்க போய் நினைவுபடுத்துற மாதிரி ஆகுது. அதனால எந்தெந்த நாள் கூடாங்கிறது தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது. மற்ற நாட்கள்லாம் வைக்கலாம், வைக்காமலும் இருக்கலாம், அவங்களோட விருப்பத்தை பொறுத்தது. வைக்கிறவங்க நன்மை பெறுவாங்க, வைக்காதவங்க நன்மை இழப்பாங்க. கூடாது என்று சொல்வது மிகப்பெரிய குற்றமாகும். இது அல்லாஹ் ரசூல் அதிகாரத்தை தன் கையிலே எடுப்பதாகும் அப்படிங்கிறத நாம் விளங்கிக் கொள்வோம்.
அந்த நேயருக்கு நம்முடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அடுத்ததா சிறப்பு கேள்விக்குரிய நேயரா நீங்க யாரை தெரிவு செய்றீங்க?
உடுமலைப்பேட்டையை சேர்ந்த முகமது ஜமால் அவர்களை சிறந்த நேராக நம்ம தேர்ந்தெடுக்கலாம். காரணம், அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, இந்த முக்கியமான நாட்களில், விசேஷமான நாட்கள், அதாவது லைலத்துல் கத்ரு, அதே போல் பராத்து, அப்புறம் ரமலான் மாதத்தில் தராவீஹ், இந்த மாதிரி நாட்களுக்கு பெண்கள் பள்ளிக்கு வரலாமா அப்படிங்கிற கேள்வி வச்சாங்க. அதே சிறந்த கேள்வியாக நம்ம வைத்துக் கொள்ளலாம்.
ஹைர். அந்த நேயர் நம்மிடம் கேட்ட கேள்வியையும் அதற்கு ஹதரத் அவர்கள் எவ்வாறு விளக்கம் அளித்தார்கள் என்பதையும் இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
نون نون قلم من وحي القرآن، نون نون يكتب لي شعرا موزون.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வஅலைக்கும் சலாம். யார் எங்க ஜி பேசுறீங்க?
நான் உடுமலைப்பேட்டையிலேருந்து முகமது கஜாலி பேசுகிறேன்.
சரி, உங்க கேள்வியை கேளுங்க.
ஹஜரத் அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
ஹஜரத், இந்த பள்ளியில் வந்து பெண்களுக்கு இந்த தராவி நேரத்தில் பராத்து மெஹராஜ் மாதிரி இந்த விசேஷமான நேரங்களில் வந்து ஒரு ஓரத்தில் வந்து பள்ளி ஒரே ஜமாத்தா வந்து தொழுகிறதுக்கு ஏற்பாடு பண்ணலாங்களா?
சரி ஜி, நிகழ்ச்சி நீங்க தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹதரத் அவர்கள்.
அதாவது பெண்கள் பள்ளிக்கு ஐந்து நேர தொழுகைக்கு வர்றதில்லைங்கிறது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியதுதான். ஏன்னா அப்படியே நம்ம ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க, புயூத்துஹுன்ன ஹைருன் லஹுன்ன, பெண்கள் தொழுவதற்கு ஒரு வீடுகள் தான் சிறந்தது. அதன் அடிப்படையில் தான் பெண்கள் வீடுகளை தொழுவுறாங்க. இப்போ நீங்கள் என்ன கேள்வி கேட்டுக்கிறீங்க? ஐந்து நேர தொழுகைக்கு அப்படிதான் நடந்துக்கிட்டு இருக்கு. விசேஷ நாட்களில் பெண்களுக்கு அனுமதி கொடுக்கலாமா பள்ளிக்கு வருவதற்கு? இப்போ நோன்பு காலம் தராவிய தொழுகை, அந்த நேரத்தில் பெண்கள் பள்ளிக்கு வந்து தராவி தொழுதுட்டு போகலாமா? அதே போல் பராத்துடைய இரவு, மெஹராஜுடைய இரவு, அந்த பள்ளிவாசல்ல பயானு திக்ர் மஜ்லிஸ்லாம் நடக்கும். இந்த நேரத்தில் பெண்களுக்காக ஒரு தனி இடம் ஒதுக்கி கொள்ளலாமா? அந்த அந்த அன்னைக்கு மட்டும் அனுமதிக்கலாமா என்று நீங்கள் கேட்டுக்கிறீங்க.
அனுமதிக்கலாங்க, ஆனா அதுக்குண்டான நிபந்தனைகளை பேண வேண்டும். ஏன்னா நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல பெண்களை அனுமதிச்சாங்க, அந்த நிபந்தனைகள்லாம் இன்னைக்கு இல்லாம போச்சு. அத அதனாலதான் இந்த விஷயத்துல நம்ம ரொம்ப கவனிப்போட எச்சரிக்கையோட இருக்க வேணும். நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெண்கள் பள்ளிக்கு வந்தா நீங்க தடுக்காதீங்க என்று கணவர்களுக்கு சட்டத்தை போட்டாங்க. ஆனா அப்ப என்ன சொல்றாங்க, பில்லையிலிங்கிறாங்க, இரவுல அப்படின்னாங்க. இரவு அப்படிங்கிறது இந்த இஷா தொழுகை சுபு தொழுகை எடுத்துக்கொள்ளும். ஏன் அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டா அதுவும் காரணம் வருது. அந்த நேரத்துல வந்து இப்ப எப்படின்னு சொன்னா, அந்த சில பெண்கள் வருவாங்க சுபுக்கு. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்த உடனே நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அப்படியே இருப்பாங்க, சஹாபா பெருமக்களும் அப்படியே இருப்பாங்க, பெண்கள் மட்டும் எந்திரிச்சு போயிடுவாங்க. அதுக்கு பிறகுதான் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபா பெருமக்களும் எழுந்திருப்பாங்க. காரணம் என்ன, அதே ஹதீஸில் வருகிறது, யாரும் அந்த பெண்களை அறிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக. அப்ப இரவு நேரத்தை வருத்தங்கிறாங்க. இரவு நேரம்ன்றாலே ஒரு ஒரு முகத்தை இன்னொரு பார்க்க முடியாது. அதே போல ஆண்கள் பெண்கள் கலத்தல் என்பதும் இல்லை. ஏன் பெண்கள் ஃபர்ஸ்ட் போயிடுறாங்க, அதுக்கு பிறகுதான் இமாமாக இருக்கிற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களும் எழுந்திருக்கிறாங்க. இப்ப ஆண்கள் பெண்களும் கலந்தல் அப்படிங்க சொல்ல முடியாது. அதே போல ஆண்கள் பெண்களை பார்த்தார்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு சில பேர் பள்ளியாசலுக்கு பெண்கள் கூப்பிடுறாங்கல்ல, இதுவெல்லாம் அப்பட்டமா மீறப்படுது. பெண்கள் போற வரைக்கும் இமாமும் மற்றவங்கெல்லாம் காத்துட்டு இருக்கிறது இல்லை, எல்லாம் ஒன்னா எந்திரிச்சிடுறாங்க. அதே போல பாருங்க, அந்த பெண்களும் ஆண்களும் ஒரு ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள், தெளிவாக இருக்கிறது. ஆண்கள்லாம் பெண்களை பார்க்க மாட்டார்கள். அப்ப அதனாலதான் சுபுவுக்கு அனுமதிக்கிறாங்க. அனு அப்படியே வந்தாலும் ஆண்களுக்கு முன்னால் பெண்கள் போயிடுறாங்க. இப்ப அதுவெல்லாம் எனக்கு அப்பட்டம் மீறப்படுதுன்னு வச்சுக்கிறோங்க. ஆனா சுன்ன ஜமாத் பள்ளியாசர்கள்ல நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி நடக்கணுங்கிறதுனால பெண்கள் வீட்டிலே தொழுவாங்க. ஏன் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விருப்பம் அதுதான், புயூத்துஹுன்ன கைருள்ள ஒண்ணு, நீ பெண்கள் தொழுவதற்கு வீடு சிறந்தது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன விரும்புகிறார்கள் அதைத்தான் நான் செய்வேன். உம்மத்தில் கூட ஒவ்வொரு அதைத்தான் நினைக்கணும். என்ன தடுக்காதுன்னு சொல்லிட்டாங்களே லைசன்ஸ் எடுக்கக்கூடாது, அதை பல விபரீதத்தை ஏற்படுத்துகிறது. எதை விரும்புறாங்க அதைத்தான் நம்ம பார்க்கணும். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு பெண்கள்லாம் வீட்டில் தொழுவுறாங்க. இப்போ உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி விசேஷ நாட்கள் மட்டும் அனுமதிக்கலாமான்னு தான். நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பள்ளியில இன்னொன்னு இருந்த, ஏன் நான் இதை சொல்றேன்னு சொன்னா, இந்த நிபந்தனைகள்லாம் இருந்தால் நீங்க அனுமதிக்கலாங்கிறதுனால சொல்றேன். ஒன்னாவது நிபந்தனை முன்னாலே சொன்னேன், இரவு நேரம்னு சொன்னேன். அந்த இரவு நேரங்கள் பார்க்கக்கூடாங்கிறது. ஆனால் இன்னைக்கு அப்படியா இருக்குது இரவு நேரங்கிறது? பள்ளியாசலுக்கு போனீங்களாக்கா இஷா தொழுகை போனாலும் பகல் மாதிரி தான் இருக்குது, எல்லாம் டியூப் லைட் வெளிச்சத்தில் நம்ம உட்காந்துட்டு இருக்கிறோம். சரி, சுபுவுக்கு போறோம்னு வச்சுக்கிறோங்க, இருட்டு மாதிரியா இருக்குது அது, அதுவும் பகல் மாதிரி தான் இருக்குது. அப்ப நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவில் அனுமதி கொடுங்கள்னு சொன்னாங்களே, அது அந்நிய ஆண் அந்நிய பெண்ணை பார்க்கக்கூடாதுங்கிற அடிப்படையில தான் அது இன்னைக்கு அடிபட்டு போகிறது. ஏன் பள்ளி வாசலை பகல் மாதிரி வெளிச்சமா வச்சிருக்கிறோம், அது ஒண்ணு.
அடுத்து பெண்கள் ஃபர்ஸ்ட் போயிடுவாங்க, அப்புறம் தான் ஆண்கள் எழுந்திருப்பாங்க, ரெண்டாவது நிபந்தனை. இன்னொரு நிபந்தனை ஒண்ணு இருக்குதுங்க. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல பெண்கள் வந்து செல்வதற்கு மட்டும் தனி பாதை இருக்கும். இது நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த பாதையில வேற யாரும் வரக்கூடாது அப்படின்ட்டு. அதே போல சஹாபா பெருமக்கள் அப்ப வர்றதே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பாதையும் இருந்தது. இந்த மாதிரி நிபந்தனைகள் இருந்தால் நீங்க இந்த விசேஷ நாட்கள்ல பராத் அன்னைக்கு, மேராஜ் அன்னைக்கு, அதே போல நீங்க தராவிக்கு அனுமதிக்கலாம். என்ன நிபந்தனை? முதலாவது ஆண்கள் வருகின்ற பா வந்து செல்கின்ற பாதைக்கும் பெண்கள் வந்து செல்கிற பாதைக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடாது. அது தனி பாதையா இருக்கணும், இது தனி பாதையா இருக்கணும். அப்படி இருந்தால் நீங்க அனுமதிங்க. ஏன்னா ரெண்டு பேரும் ரெண்டரை கலக்கக்கூடாது. சலாசன காலத்துல பள்ளியாசம் அப்படித்தான் இருந்தது. அந்த மாதிரி இப்ப கொண்டு வரணும். அப்படி இருந்தால் அனுமதிக்கலாம். அடுத்ததாக இந்த பெண்கள் ஆண்கள் பார்த்து கொள்ளக்கூடாதுனால தான் இரவு நேரத்தை செல்லலாம்னு சொன்னாங்க. இப்ப நீங்க கேட்கறது இரவு நேரம் தான், பிரச்சனை இல்லை. தராவியா இருந்தாலும் பராத்தியா இருந்தாலும் இரவு நேரம் தான். ஆனா பள்ளிவாசல் இருக்கிற லைட்டு வந்து டியூப் லைட் வெளிச்சம் பகல் மாதிரி தான் இருக்குது. அதனால பெண்கள் பகுதியில இந்த பள்ளிவாசல மற்ற இடங்கள்ல பவரான வெளிச்சம் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி எல்லாம் வைத்துக் கொள்ளணும். ஆண்கள் பகுதியில் நீங்க அப்படி வச்சுக்கிட்டாலும் ஆண்கள் பகுதியிலையும் கொஞ்சம் லைட்டு கம்மியா இருக்கிறதா நல்லது. சரி, அப்படியே நீங்க வச்சுக்கிட்டாலும் பெண்கள் பகுதியில ரொம்ப டிம்மான வெளிச்சம் உள்ள லைட்டு நீங்க போட்டு கொள்ளணும். அதே போல தொழுகை முடிஞ்சிட்டா ஃபர்ஸ்ட் பெண்களை நீங்க அனுப்பி வச்சிடணும். அதுக்கு பிறகுதான் இமாமும் மற்ற மோமுங்களாக இருக்கக்கூடிய ஆண்களும் எழுந்திருக்கணும். இந்த நிபந்தனைகள் இருந்தால் தராவீகு பராத்துக்கு நன்மை கொடுங்க. இதையெல்லாம் ஃபாலோ பண்ணாம இருந்தாக்கா பெண்களுக்குன்னு தனி இடத்தை ஏற்பாடு பண்ணிருங்க. ஏன் பள்ளி இப்ப இதெல்லாம் பெண்களுக்கும் தேவைதான் நீங்க நினைக்கிறீங்க. அவங்களும் தராவி தொழணும்ல, அவங்களும் பராத்து நீங்க நாலு நல்ல வார்த்தையை கேட்கணும், இபாதத்தெல்லாம் செய்யணுமே அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. அது பள்ளிக்கு வந்து தான் செய்யணுங்கிறது இல்லை, தனி இடத்தை ஏற்பாடு கொடுக்கலாமே. ஒரு மதரசாவில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு மதரசான்னு இருக்க தான் செய்யுது. பெண்களை அவரை சொல்லிடலாம், அது ஒரு ஹசரத்தை நியமிச்சிடலாம், அவங்க பயான் செய்வாங்க, திக்ருமதி செய்வாங்க, தஸ்பீ தொழிலை நிறைவேற்றுவாங்க, அந்த மாதிரி செய்யலாமே. அப்ப நம்ம செஞ்சுட்டா இன்னும் ஒரு நல்லது, பாதுகாப்பானது, மார்க்கத்தில் அது பேணிக்கையானது. இல்லை சேர்ந்து தான் பள்ளிக்கு வரணும்னு சொன்னா இந்த நிபந்தனைகள்லாம் இருக்க வேணும் சொன்னா அப்படி செஞ்சு கொள்ளலாம்.
அந்த நேயருக்கு நம்முடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதில் அடுத்ததாக சிறப்பு கேள்விக்குரிய நேயராக நீங்க யார் தெரிவு செய்வீங்க?
ஒரு பெண் நேயர் அவங்களையும் ஒரு நல்ல கேள்வி கேட்டாங்க. அவங்களே சிறந்த நேயராக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அவங்களுடைய கேள்வி, இன்னைக்கு சில பேர் வந்து பர்தா அணியிறாங்க, அது அந்த புர்கா போட்டாலும் கூட அவருடைய கூந்தல் வெளியே தெரிகிறது. கூந்தல் வெளியே தெரிகிற அளவிற்கு புர்கா போடலாமா அல்லது அதை கூந்தலையும் சேர்த்து மறைத்தாக வேண்டுமா அப்படிங்கிற ஒரு காலத்தின் கட்டாய கேள்வி அவங்க கேட்டாங்க. அவர்களே சிறந்த நேராக நாம் தேர்ந்தெடுத்தோம்.
அந்த நேயர் நம்மிடம் கேட்ட கேள்வியையும் அதற்கு ஹஜரத் அவர்கள் எவ்வாறு விளக்கம் அளித்தார்கள் என்பதையும் இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
نون نون قلم من وحي القرآن.
نون نون يكتب لي شعرا موزون.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சலாம்.
உங்க பே
நான் மதுரை தேனியிலேருந்து ஹைசர் ஜஹான் பேசுகிறோம்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க, ஹசரத் இருக்காங்க.
ஃபர்தா ம் ஃபர்தாவுடைய முறையை பற்றி நான் விளக்கமும் கேட்கணும், அதில் ஒரு வாக்கியமும் சொல்லணும்.
சரி கேளுங்க.
ஃபர்தாவை அணியக்கூடிய முறையை வந்து சில பேர் வந்து இந்த கூந்தல் தெரிகிற அளவுக்கு இது பண்ணுறாங்க, அதை பற்றி நீங்கள் விளக்கம் சொல்லணும்.
ம்
சரிம்மா, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹசரத் அவர்கள்.
பெண்கள் இது புர்கா போடுறாங்க. இதில் சில பேர் தங்களுடைய கூந்தல் தெரிகின்ற அளவிற்கு புர்காவும் போட்டுக்கொள்கிறாங்க. அதான் புர்கா போடுறாங்க, அந்த கூந்தலுடைய ஒரு பகுதி வெளியிலே தொங்கிக் கொண்டிருக்கிறது, மக்களுடைய பார்வைக்கு படும்படியாக வெளியே தெரிந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி செய்வது கூடுமா, அல்லது கூந்தலே தெரியாத அளவிற்கு மறைத்துத்தான் அந்த புர்கா போடணுமா என்று நீங்கள் கேட்டுக்கிறீங்க. நம்ம மார்க்கத்தின் அடிப்படையில் பெண்கள் வெளியே சென்றால் ரெண்டு உறுப்புகளை தவிர மற்ற எல்லாமே மறைத்தாக வேண்டும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லா மா லஹர மின்ஹா, பெண்கள் தங்களுடைய அழகை எல்லாவற்றையுமே மறைத்து கொள்ள வேண்டும், அவசியமாக தெரிய வேண்டிய பகுதிகளை தவிர. அதுக்கு என்ன இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபா பெருமக்களும் விளக்கம் தர்றாங்க. ஒரு பெண்ணுடைய முகம், அந்த பெண்ணுடைய இரண்டு மணிக்கட்டுக்கள், இந்த ரெண்டை தவிர மற்ற எல்லாமே மறைத்தாக வேண்டும். அப்போ முகம் கூட மறைக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் மறைத்தாக வேணும். ஃபுல்லாக அந்நிய ஆண்களாக இருக்கிறாங்க, அது தவறான சிந்தனை உள்ளவங்களும் இருப்பாங்க. இந்த மாதிரி வந்தாக்கா அந்த இடத்து பக்கம் போகும்போது பெண்கள் முகத்தை மூடிக்கொண்டு போகணும், அப்புறம் திறந்து கொள்ளலாம். மற்றபடி சாதாரணமாக வெளியே போகும்போது முகம் வந்து மறைச்சே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே போல் இரண்டு மணிக்கட்டுகள், ஏன்னா இந்த ரெண்டு மணிக்கட்டுங்கிறது வேலை செய்கின்ற உறுப்பு. அது ஒரு பொருளை எடுக்கிறது, தூக்குறது, எழுதுறது எல்லாம் இந்த கையில தான் செய்வோம். இந்த கையை போட்டு மூடிக்கிட்டோமாக்கா செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய முடியாமல் போயிடும். ஆனால் ரெண்டு மணிக்கட்டுகள், முகம் ரெண்டை தவிர எல்லா பகுதியும் மறைத்தாக வேண்டும். அதன் அடிப்படையில் தலைப்பகுதியும் மறைக்கப்பட வேண்டியதாங்கிறத இப்போ நம்ம புரிஞ்சுக்கிறலாம். அப்படின்னு சொன்னால் தலையில இருக்கக்கூடிய ஒரு முடி கூட வெளியே தெரியக்கூடாது. தலையை மறைக்கணும்னு சொன்னாலே தலையில இருக்கக்கூடிய முடியை மறைத்து தான் ஆகணும். ஒரு முடி கூட வெளியே தெரியக்கூடாது. ஒரு பெண்ணுடைய ஒரு முடி வெளியே தெரிந்து ஒரு அந்நிய ஆண் அதை பார்த்தாலும் கூட அது ஹராம் தான். பார்க்கிற அந்த ஆணும் குற்றவாளி தான். ஏன் ஒரு பெண்ணுடைய பார்க்கக்கூடாத ஒரு பொருளை பார்க்கிறாரு, அதனால. அதே போல இப்போ அந்நிய ஆண் பார்க்கிற அளவிற்கு இந்த பெண்மணி ஒரு அந்த ஒரு முடியை கூட மறைக்காமல் இருந்தாங்க பாருங்க, அதுவும் குற்றம் தான். இந்த பெண்மணியும் குற்றவாளியா பாவியாக தான் கருதப்படுவாங்க. ஏன்னா மறைக்கப்பட வேண்டியதை முழுமையாக மறைக்கலைங்கிறதுனால. ஒரு முடி தெரிந்தாலே இதுதான் சட்டம் சொன்னா, கூந்தல்ல ஒரு பகுதியை அப்படியே வெளியே விடுறாங்க அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய குற்றம் அது, எவ்வளவு பெரிய பாவம். நீங்க சொல்ற மாதிரி சில பெண்கள் செய்யத்தான் செய்யறாங்க, புர்கா தலையில போட்டுறாங்க, அது கூந்தல் பகுதி வெளியில தொங்கிக்கிட்டு இருக்கு. அதனால இது மிகப்பெரிய குற்றம், பாவம். அப்படி வெளியே தெரியாத அளவு முழுமையாக மறைக்கப்பட வேண்டும் என்பதுதான் மார்க்கத்தினுடைய சட்டமாகும்.
அந்த நேயருக்கு நம்முடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அடுத்த சிறப்பு கேள்விக்குரிய நேயரை நீங்க யாரை தெரிவு செய்ய?
மதுரையை சார்ந்த அப்துல் சலாம் அவர்களை சிறந்த நேரம் தேர்ந்தெடுக்கலாம். அவங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டால், நான் வீட்டிலே இருந்தே தொழுவுறேன், பக்கத்தில் பள்ளிவாச, அங்கே ஜும்மா நடக்குது, அது எனக்கு காதில் கேட்குது, அதை வைத்து வீட்டிலே தொழுது கொள்கிறேன். ஒரு ரக்காத்து முடிந்த பிறகு திடீர்னு கரண்டு போச்சு, அதனால் அங்கே என்ன ஓதுறாங்க என்ன சொல்கிறாங்க காதில் விழலை, இந்த நிலையில் நான் என்ன செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற கேள்வி வச்சாங்க. அவங்களே சிறந்த நேராக நம்ம தேர்ந்தெடுக்கலாம்.
ஹைர். அந்த நேயர் நம்மிடம் எழுப்பிய கேள்வியும் அதற்கு ஹஜ்ரத் அவர்கள் எவ்வாறு விளக்கம் அளித்தார்கள் என்பதையும் இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம்.
نون نون قلم من وحي القرآن، نون نون يكتب لي شعرا موزون.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
நான் மதுரையிலேருந்து அப்துல் ரஹ்மான் பேசுகிறேன்.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க.
நான் பெட்பாம் பெட்பாம் கண்டிஷனில் இருந்திருக்கேன் ஜி.
சரி.
நான் பக்கத்து பள்ளியாசல் வந்து ஜும்மா தொழுகிறாங்க, ஸ்பீக்கரில் ஆச்சு.
ம்
அந்த சத்தத்தை கேட்டு நான் ஜும்மா தொழுது ஃபாலோ பண்ணி தொழுதுட்டு இருக்கேன்.
எந்த எந்த இடத்துல நின்று தொழுவுறீங்க?
நான் வீட்டில் பெட்ஃபார்ம் கண்டிஷனில் இருக்கேன். நான் வீட்டில் தான் தொழுகிறேன்.
நீங்கள் வீட்டில் தொழுவீங்க, பள்ளிவாசலில் வர்ற சத்தத்தை வச்சு தொழுதுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ, அப்படி சொல்லுங்கள். ஆ
நான் முதல் ரக்காத்தை தொழுதுட்டேன்.
ஆ
ரெண்டாவது ரக்கா தொழுது கரண்ட் கட் ஆயிருது பள்ளியாசல்ல.
சரி சரி, இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
உங்களுடைய கேள்வி, நீங்கள் வந்து உங்கள் பள்ளி பக்கத்தில் பள்ளிவாசல், அங்கே தொழுகை நடக்குது, நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டே தொழுதுக்கிறீங்க. இப்போ வந்து அந்த சத்தத்தை வச்சு நீங்கள் தொழுதுக்கிட்டே வர்றீங்க. அந்த சத்தம் கேட்டாக்கா சரியாகும். அவங்க இமாம் வந்து அல்லாஹ் அக்பர்னு சொன்னாக்கா நம்மளும் சொல்லுவோம், அவர் குனிந்தா நம்மளும் குனிவோம். அந்த ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு ரக்காத்து முடிஞ்சோன்னா கரண்டு போச்சு, இப்போ அங்கே என்ன நடக்குங்கிறதே தெரியலை, சத்தம் இல்லையில. இப்போ நான் என்ன செய்து கொள்வது? ஏன்னா அவர் எப்போ குனிகிறாரு, எப்போ நிமிர்றாரு, எப்போ சலம் கொடுக்குறாரு இங்கே தெரியாதுல்ல. இப்போ ஒரு ரக்காத்து முடிஞ்சிருக்கு, ஒரு ரக்காத்துடைய நிலைமை இந்த நிலையில் இருந்துக்கிட்டு இருக்கு. எனக்கும் அந்த இமாமுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, சத்தமும் இல்லை. இப்பொழுது நான் என்ன செய்து கொள்வதுங்கிறது தான் உங்களுடைய கேள்வி. சரி, இப்போ சத்தம் சத்தம் கேட்கலை, அதனால அந்த ரெண்டாம் ரக்காத்தில் என்ன செய்து கொள்வதுன்னு நீங்கள் கேட்டுக்கிறீங்க. பொதுவாக இந்த தொழுகையினுடைய நிலைமையை பற்றியே பேசுவோம். சத்தமே கேட்குதுன்னு வச்சுக்கிறோங்க, இந்த தொழுகை கூடுமா அப்படின்னு சொன்னால் கூடாதுல்ல. நம்ம சத்தத்தை மட்டும் வச்சுக்கலாம் பின்பற்ற முடியாதுங்க. அதுக்கு ஒரு விதிமுறைகள் இருக்குது. இமாமுக்கு பின்னால் இருக்கணும். இமாமை போய் அடைவதாக இருந்தால் நம்ம பேக் சைடில் திரும்பாமலேயே இமாமை போய் அடைகிற அளவிற்கு வழிகள்லாம் இருக்கணும். அப்போ தான் கூடும். நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டு சத்தத்தை வச்செல்லாம் தொழுகை நிறைவேற்ற முடியாது. அதனால் நீங்கள் வந்து முடிஞ்சால் அங்கே ஜும்மாவுக்கு போயிருங்க. அங்கே பள்ளிக்கு தான் போய் நீங்கள் தொழுவணும். வீட்டில் இருந்துக்கெல்லாம் தொழுவக்கூடாது. நீங்கள் சத்தம் கேட்டுச்சுன்னு வைங்க ஒரு ரக்காத்து, அப்போ தொழுதிங்க அந்த தொழுகையும் கூடாது. வெறும் சத்தம் மட்டும் வந்தால் பத்தாதுல. அப்போ இந்த காலத்துல மைக்கு வச்சு தொழு வைக்கிறாங்க, யாரும் பள்ளிக்கு போகாமல் வீட்டில் உட்காந்தா தொழுது இல்லாமல் அதுக்கெல்லாம் நிபந்தனைகள் இருக்கிறது. அப்ப பள்ளிக்கு தான் போய் ஆகணும். அதே நேரத்தில் இப்போ நீங்கள் போக முடியாத சூழ்நிலையில நீங்கள் இருக்கிறீங்க, பள்ளிக்கு போக முடியாதுன்னு வச்சுக்கிறோங்க, நீங்கள் லுஹர தொழுகிற வேண்டியதுதான். அதுக்காக வேண்டி ஜும்மா தொழுதே ஆகணும்னு சொல்லி அந்த சத்தத்தை வச்சுக்கலாம் நீங்கள் தொழுதாக்கா ஜும்மாவும் கூடாது. நீங்கள் ஜும்மா தொழுதுட்டமேன்னு சொல்லி லுஹரும் தொழுவாமல் இருப்பீங்க, அதுவும் ஒரு குற்றமாயிரும். அதனால் நீங்கள் ஜும்மா தொழுவரா இருந்தால் சிரமத்தோடு சிரமமாக நீங்கள் பள்ளிக்கு போங்க, அங்கே தொழுவுங்க. இல்லை என்னால் போக முடியாது அந்த சூழ்நிலை தான் நான் இருக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் வீட்டில் இருந்தபடி லுஹரை தொழுது கொள்ளுங்கள். ஆனால் அங்கே தொழ வைக்கிற தொழுகையை பின்பற்றி வீட்டில் இருந்து கொண்டு தொழ வேண்டாம். இது உங்களுக்கு மட்டும் சட்டம் இல்லை, பெண்களுக்கும் அப்படிதான். சில பேர் பெண்கள் வந்து வீட்டுக்கு பக்கத்தில் பள்ளியாசம் இருக்கும். அதே போல் அந்த பெண்கள் நினைக்கிறாங்க, நாங்கள் பள்ளிக்கு போகிறதில்ல, வீ அந்த பள்ளியாசல ஓதெல்லாம் கால் உழுது, தொழ வைக்கிற கால் உழுது, வீட்டிலே இருந்து கொண்டே நாங்கள் தொழுது கொள்ளலாமா என்று பெண்கள் கேட்கிறார்கள். தொழுகை கூடாது. ஏன்னா பள்ளிக்கே போகணும், இமாமுக்கு பின்னால் நிற்கணும், அப்பதான் தொழுகை கூடும் என்கின்ற அந்த சட்டத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம்.
அந்த நேயருக்கு நம்முடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பார்ந்த நேயர்களே, சிறப்பு கேள்விக்குரிய நேயராய் தெரிவு செய்யப்பட்ட அனைவருக்கும் இன்னொரு முறை நமது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பு கேள்விக்குரிய நேயரை தேர்வு செய்த ஹதரத் அவர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஹதரத்.
ஆமீன்.
எவற்றையெல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
يكتب.